எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். வேங்கைவயல் பிரச்சனையை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் மூன்று ஆண்டுகளாக வந்து யார் தப்பு பண்ணாங்க அப்படின்ற செய்தியை வந்து வெளியிடாமலே வந்து தமிழக அரசும் வந்து காவல்துறையும் மிகப்பெரியதாக ஆய்வு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஆய்வோட இறுதியில் வந்து நேற்று யார் வந்து தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் குற்றப்பத்திரிகை தாக்கலும் செஞ்சிட்டாங்க. அந்த விஷயம் வந்து ஊடகங்கள் மூலமாக நேற்றிலிருந்து மிகப்பெரியதாக வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட அடுத்த நொடியே இப்போ ரீசெண்டாக ராணிப்பேட்டையில் ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது ஆறு தலித் இளைஞர்கள் வந்து இரண்டு பாமகவை சார்ந்தவர்கள், அதில் ஒருவர் வந்து வன்னியர், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா யாதவர் சமூகத்தை சார்ந்தவர். அந்த இரண்டு நபர்களை வெளிப்படையாக பெட்ரோலை ஊற்றி எரித்து அதில் மிகப்பெரிய தீக்காயம் பட்டு வந்து யாதவர் சமூகத்தை சார்ந்த தம்பி ஒருவர் வந்து தமிழரசன் அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. இன்னைக்கு தான் அவருடைய நல்லடக்கமே வந்து நிகழ்ந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் வந்து தமிழகத்தில் நடந்தும் கூட எந்த ஒரு தலித் அந்த விஷயத்தை பற்றி பேசுகிற எந்த ஒரு வாயுமே வந்து திறக்கலை. தப்பு பண்ணவனுங்க எங்க ஆளுங்க அப்படின்னு எவனுமே ஒருத்தனுமே வந்து பார்த்தீங்கன்னா வாயவே திறக்கல. வாயை திறந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை தப்புன்னு வந்து சொல்லலை. ஆனால் வேங்கைவயல் விஷயம் நடந்த அடுத்த நொடியே வேங்கை வயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட இந்த விஷயம் உடனே அந்த மூன்று நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவிகள், வேற யாரையும் காப்பாத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேரையும் வந்து கைது பண்ணிட்டாங்க. அவங்க குடிக்கிற தண்ணியில அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மலம் கலப்பார்கள் அப்படி இப்படின்னு மிக மிக கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதி வெறி தன்மையை வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள் மூலமாக காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் மட்டும் கிடையாது, இன்னும் வந்து பலர் அமைப்பு ரீதியாக வச்சிருக்கிறாங்க, கட்சி ரீதியாக வச்சிருக்கிறவங்க கூட அந்த மூன்று நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வக்காலத்து வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறானுங்க. கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? எனக்கு பொறுக்கவே முடியலங்க, உண்மையாகவே பொறுக்க முடியல. நானும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தேன். இன்னும் சொல்லப்போனால் பல எழுத்தாளர்கள் பெண்களாக வந்து இருக்கிறவங்கெல்லாம் மிக மிக கேவலமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்று நபர்களுக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. எப்படி சொல்ல வராங்க அப்படின்னா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருமே தப்பு பண்ண மாட்டாங்க, தப்பு பண்ணாத அவங்கள எப்படி நீங்க கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு சாதி வெறி மனநிலை. அப்ப ஆதிக்க சாதியில இருக்கிறவங்க மட்டும் தான் தப்பு பண்ணுவானா? பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கிற எவனுமே வந்து தப்பு பண்ணது கிடையாதா? தப்பு பண்ணாம தான் நீங்களாம் வாழ்றீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் கேட்கறது சரியா சரி கிடையாதா? ஆ? எவ்வளவு கேவலமான ஒரு வெறி விஷய விஷயத்தை பண்றீங்க. இதே எழுத்தாளர்களும் இதே வாய்களும் பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை பெட்ரோலை ஊற்றி கொ கொளுத்துனா தெரியுமா? அப்ப நீங்க வாயை திறந்து இப்படியாப்பட்ட பதிவுகளையும் இப்படியாப்பட்ட பேச்சுக்களையும் நீங்க கண்டிச்சிருந்தீங்க அப்படின்னா உண்மையாகவே நீங்க பொதுவாக தான் இருக்கிறீங்க, பொதுவான முறையில தான் எல்லாருமே வந்து எல்லா விஷயத்தையும் குரல் கொடுக்குறீங்க அப்படின்னு நம்மளால நம்ப முடியும். ஆனா இவர்கள் மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான முறையில மிக மிக சாதி வெறி தன்மையோட வந்து நடந்துக்கிறதுலாம் பார்க்கப்படும் பொழுது ஒட்டுமொத்த பேருமே புரிஞ்சுக்கணும். வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, ஒட்டுமொத்த மற்ற சமூகங்களுமே புரிஞ்சுக்கணும். மற்ற சமூகங்கள் எல்லாம் ஒருபோதுமே வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நாங்க தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் மட்டும்தான் தப்பு பண்ணவனா இருந்தா கூட அவன் தப்பே பண்ணல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாதம் செய்யறது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு மனநிலை. ஆ? தப்பு பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு அந்த சமூகத்துடைய பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சாதி வெறி தன்மை. அந்த தன்மையை வந்து தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா செய்யறீங்க. ஆ? அவ்வளோ ஃபோன் கால்ஸை நாங்கள் எடுத்தோம், அவ்வளோ பேரை விசாரித்தோம் அப்படின்னு வந்து குற்றப்பத்திரிகையில சொல்லியும் கூட இவர்கள் நம்பாம ஆ ஆ, அவங்கெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்கன்னு எவ்வளவு கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை சொல்லிட்டு திரியிறீங்க. இதையெல்லாம் மற்றவர்கள் புரிந்து கொள்ளணும். எனக்கு மிகப்பெரிய ஆதங்கம். அந்த ஆதங்கத்துடைய வெளிப்பாடை தான் நம்ம இதெல்லாம் பதிவு பண்றோம். குறிப்பா ஒட்டுமொத்த பேருமே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இவர்களுடைய மனநிலையும் இவர்களோட தப்பே பண்ணா கூட வாயை திறந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பேசுறது கிடையாது. ராணிப்பேட்டையில் நடந்த நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா என்னால் மறக்கவே முடியல, மன்னிக்கவும் முடியாது, சத்தியமா சொல்றேன். ஆ? மனிதாபிமானம் இருக்கிற ஒருத்தன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேரை வந்து எந்த ஒரு விஷயமும் பேசாம தான் இவனுங்கெல்லாம் கடந்தானுங்க. நம்மளை பார்த்து சாதி வெறி தன்மை இருக்குன்னு சொல்ற எல்லா வாய்களும் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் நடந்த இந்த பெட்ரோல் எரிப்புக்கு ஒரே ஒரு வாய் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது தப்பு அப்படின்னு எவனுமே பேசல. ஆனா இந்த குற்றம் செஞ்சார்கள் அப்படின்னு மூன்று வருடத்துக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சு இவர்களை கைது பண்ணிட்டாங்கன்னு உடனே பொங்குறானுங்க. எவ்வளவு பெரிய சாதி வெறி நமக்கு கிடையாது, அவர்களுக்குத்தான் இருக்கின்றத ஒட்டுமொத்த பேருமே புரிஞ்சுக்கணும். இது வன்னியர் சமூகத்துக்கு மட்டுமே நான் இதை பதிவு பண்ணல, மற்ற சமூகத்தை சார்ந்த ஒட்டுமொத்த பேருமே நீங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தப்பு பண்ணவன் சா-, சாதிக்காரன் அப்படின்னு தெரிஞ்சா போதிக்கும் எவ்வளவு பெரிய முட்டு ஒன்னாலையும் கொடுக்குற இடத்துல வந்து இப்ப இருக்கிற வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒட்டுமொத்த பேருமே சோசியல் மீடியாவில இருந்து மொத்த பேருமே இருக்கிறது அந்த சமூகத்துடைய பின்னடைவுக்கு மிகப்பெரிய காரணமா அமையும் அப்படின்னு உறுதியா என்னால சொல்ல முடியும். புரியுதுங்களா? எனக்கெல்லாம் அவ்வளவு ஆதங்கம் இருக்குங்க. ராணிப்பேட்டையில் நடந்த நிகழ்வை ஒருத்தன் கூட பேசலைங்க. இதை நம்மளால எப்படி வந்து வேணா கடந்து போக முடியுது பாருங்க. தெளிவா இருந்துக்குங்க, விழிப்புணர்வோட இருந்துக்குங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.